News19 Tamil சேனலுக்காக உங்கள் மருத காசி. மதுரையில் லாம்பூன் உதவியுடன் கூடிய TMVR டிரான்ஸ்கதீட்டர் மிட்ரல் வால்வு ரீப்ளேஸ்மெண்ட் சிகிச்சையை தென் தமிழகத்தில் முதன்முறையாக மேற்கொண்டு சாதனை படைத்திருக்கும் மதுரை மீனாட்சி மருத்துவமனை. முன்பு இம்ப்ளான்ட் செய்யப்பட்ட மிட்ரல் வால்வின் தரம் சீர்கெட்டதன் காரணமாக அதனை மாற்றுவது 75 வயதான நோயாளிக்கு அவசியமாக இருந்தது. 65 வயதுக்கு மேற்பட்ட இணை நோய்கள் உள்ள அல்லது முன்பு இதய இன்டர்வென்ஷன் சிகிச்சைகள் செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் ஒரு புதிய மிட்ரல் வால்வு தேவைப்படுகின்ற நோயாளிகளுக்கு ஒரு டிரான்ஸ்கத்தீட்டர் மிட்ரல் வால்வு ரீப்ளேஸ்மெண்ட் TMVR என்பது ஒரு சிறந்த வரமாக கிடைக்கிறது. இதனை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை இப்பொழுது விரிவாக காணலாம். சென்னை அல்லாத தமிழ்நாட்டில் இதயவியலில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனையாக த லாம்பூன் உதவியுடன் கூடிய TMVR செயல்முறையை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் வெற்றிகரமாக செய்திருக்கிறது என்பதே முக்கியமானதாகும். கதீட்டர் அடிப்படையிலான இந்த மேம்பட்ட உத்தி முன்பே இம்ப்ளான்ட் செய்யப்பட்ட மிட்ரல் வால்வை விரிவாக்கவும் அல்லது கீறி எடுக்கவும் புதிய வால்வை அதற்கு மாற்றாக பொருத்தவும் உதவுகிறது. முன்னாள் வங்கி அதிகாரியான 75 வயதான நபருக்கு இந்த அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதுதான் முக்கியமானது கருதப்படுகிறது. மிட்ரல் வால்வு மாற்றுவதற்காக 10 ஆண்டுகளுக்கு முன்பு திறந்த நிலை இருதய அறுவை சிகிச்சை இவருக்கு செய்யப்பட்டிருந்தது. மிட்ரல் வால்வு என்பது இதயத்தில் உள்ள 4 வால்வுகளில் ஒன்றாகும். இடது இதய மேலறையில் இருந்து இதயத்தின் பிரதான பம்பிங் அறையான இதய கீழறைக்கு இரத்த ஓட்டத்தை இது ஏதுவாக்குகிறது. மிட்ரல் வால்வு இது ஒரு லீஃப்லீட்டுகளை கொண்டிருக்கிறது. இதயத்தின் வழியாக ஒரு திசையில் இரத்தம் பாய்வதை உறுதி செய்வதற்கு தமனியை திறப்பதும் இறுக்கமாக மூடுவதும் தான் இந்த மிட்ரல் லீஃப்லெட்டுகளின் ஒரே நோக்கமாகும். சரியாக செயல்படாத மிட்ரல் வால்வு இருக்குமானால் அது நுரையீரலில் மிகை அழுத்தத்திற்கும் இதய விரிவாக்கத்திற்கும் ஏட்ரியல் ஃபைப்ரிலேஷனிற்கும் இரத்த உறைக்கட்டிகளுக்கும் இதய செயலிழப்பிற்கும் வழிவகுக்கக்கூடும். மீனாட்சி மிஷன் மருத்துவமனையானது இதயவியல் துறையின் தலைவர் டாக்டர் திரு கணேசன், இதயவியல் துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் திரு சிவகுமார் மற்றும் இதய மயக்க மருந்தியல் துறையின் தலைவர் திரு டாக்டர் குமார் ஆகியோர் தலைமையிலான சிகிச்சை குழு அதிக துல்லியத்தோடும் திறனோடும் இந்த சிக்கலான சிகிச்சை செயல்முறையை வெற்றிகரமாக செய்திருக்கிறது. இந்தியாவில் டிரான்ஸ்கதீட்டர் எலக்ட்ரோ கார்டியாலஜி துறையில் முதன்மை நிபுணர் என அறியப்படும் டாக்டர் ரவீந்தர் சிங் ராவ் இந்த செயல்முறையை மேற்பார்வையிட்டு நிபுணத்துவ சிகிச்சையை செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்தார். இதற்கு பிறகு சில நாட்கள் மருத்துவமனையில் கண்காணிப்பில் மருத்துவமனை கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்த அந்த நோயாளி மருத்துவமனையிலிருந்தும் வீட்டிற்கும் அனுப்பி வைக்கப்பட்டார். மருத்துவ செயல்முறையுடன் தொடர்பு எந்த பிரச்சனையும் அவருக்கு ஏற்படவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கதாகும். மீனாட்சி மிஷன் மருத்துவமனை தலைவர் டாக்டர் எஸ். குருசங்கர் நிகழ்ச்சி குறித்து கூறும்பொழுது, இச்சிறப்பான சாதனையை நிகழ்த்தியதற்காக எமது மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் மருத்துவர்கள் குழுவிற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேம்பட்ட சிகிச்சை பராமரிப்பை வழங்குவதில் எமது தளராத அர்ப்பணிப்பை எமது நோயாளிகளின் நலனிற்காக நவீன உத்திகளையும் மேம்பட்ட மருத்துவ செயல்முறைகளையும் தொடர்ச்சியாக அறிமுகம் செய்வதற்கும் அவற்றை வெற்றிகரமாக பயன்படுத்துவதற்கும் எங்களுக்கு வழிவகுத்து இருக்கிறது. புத்தம் புதிய இந்த இதய சிகிச்சை செயல்முறைகளை அறிமுகம் செய்வதில் முன்னோடிகள் என அறியப்படும் நாங்கள் லேம்பூன் உதவியுடன் TMVR சிகிச்சை செயல்முறையை வெற்றிகரமாக செய்திருக்கும் சென்னை அல்லாத தமிழ்நாட்டின் முதல் மருத்துவமனை என மகிழ்ச்சியுடன் அறிவிப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். புத்தாக்கம் மற்றும் சிகிச்சையில் உயர் நோய் நேர்த்தியை உறுதி செய்வதில் எமது பொறுப்பு உறுதியை இந்த மைல்கல் நிகழ்வு கோடிட்டு காட்டுகிறது. இந்த புரட்சிகரமான அறுவை சிகிச்சையை செய்து சாதனை படைத்திருக்கும் இந்த ஒட்டுமொத்த நாட்டின் வெகு சில மருத்துவமனைகளில் ஒன்றாக இது எங்களை நிலைநிறுத்தியிருக்கிறது குறிப்பிடத்தக்கதாகும். இதனைத் தொடர்ந்து மருத்துவர்களும் அவர்களுடைய விளக்கங்களும் சாதனைகளையும் பின்வருமாறு பார்க்கலாம்.